ஆலயத்திற்கு உரிமை உண்டா என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியினை திராவிட கழகத்துடைய தலைவர் தமிழர் அவர்கள் ஐயா இந்திய அரசியல சட்டப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் வழங்கிய கருத்துரை சட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது மிகவும்லாக எளிதில் புரிந்து கொள்ளத்தக்கதாக அதை எளிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அந்த முழுமையான செயற்கை நுணறிவின் உதவியோடு எளிமையான உரையாடலாக கண்ணுடைய பொதுச் செயலாளர் அந்த ஒலிப்பதிவு கூடுதலாக படங்கள் இணைக்கப்பட்டு ஒரு காட்சியாக இங்கே திரையிடப்படுகிறது எஸ்ஐஆர் என்பது என்ன அதை ஏன் நாம் எதிர்க்கிறோம் அது சட்ட நிலைத்தன்மை என்ன என்பவற்றையெல்லாம் மிக சிறப்பாக இந்த பதிவு கேள்வி எழுப்பது இந்த கேமரா இருக்கிறது உங்களை வரவும் தோணுகிறது ஒரு பதினேழு நிமிஷம் காட்சி இருப்பாங்க கொஞ்சம் ஓய்வு கொடுத்தீங்கன்னா மற்றவங்க பாக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும் இந்த முதல் கொஞ்சம் பதினேழு நிமிடங்கள் இந்த காணொளி அதைத் தொடர்ந்து தமிழ் வரைய ஆசிரியர்களுடைய தொடரும் மாத்தி உட்காந்துங்க ஒரு இடத்தை மாத்தி உட்காந்துங்க மிக முக்கியமான காணொலி மிக எளிமையாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது தோழர்கள் முழுமையாக கவனமாக அதை பார்ப்பார் நாம எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம் தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையம் இப்ப இருக்கிற வாக்காளர் பட்டியல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதாவது சுருக்குமா எஸ்ஐஆர் இது பத்திதான் இது தொடர்பா பாத்தீங்கன்னா சமீபத்துல நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க அதுல திராவிடர் கழக தலைவர் சில முக்கியமான சட்ட குறிப்புகளையும் சில கவலைகளையும் முன் வச்சிருக்காரு சோ அதை வச்சுதான் நம்ம இந்த விஷயத்த அலச போறோம் இந்த எஸ்ஐஆர் நடைமுறை ஏன் இவ்வளவு ஒரு கவலையை ஏற்படுத்துது அப்புறம் இருக்கிற சட்ட பிரச்சனைகள் என்ன முக்கியமா நம்ம வாக்காளர் உரிமைகளை இது எந்த வகையில இந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் தேடுறது வாங்க கொஞ்சம் விரிவா பேசுவோம் முதல்ல இந்த எஸ்ஐஆர் அப்படின்னா என்ன ஏன் திடீர்னு இப்ப இந்த சர்ச்சை வந்திருக்கு குறிப்பா தமிழ்நாட்டிலயும் இன்னும் ஒரு பதினோரு மாநிலங்கள்லயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இதை கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை மேல ஒரு பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு அதுதான் வந்து முதல்வர் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினதுக்கு முக்கியமான காரணம் சொல்லலாம் அந்த சந்தேகத்துக்கு ஒரு வலுவான பின்னணியும் இருக்கு என்னன்னா பீகார்ல இதே மாதிரி ஒரு நடவடிக்கை செஞ்சப்போ ஒரே வழியா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களோட பேரை பட்டியல இருந்து நீக்கிட்டதா சில தகவல்கள் வெளியாச்சு அது அங்க பெரிய சர்ச்சையா மாறிடுச்சு ஐயோ அறுபத்தஞ்சு லட்சமா அது ரொம்ப ரொம்ப பெரிய எண்ணிக்கையாச்சு ஆமாங்க மிக அதிகம் இது வந்து அங்க பெரிய எதிர்ப்பு போராட்டங்களுக்கு வழிவகுத்துச்சு விஷயம் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் போச்சு அந்த வழக்கு இன்னும் நிலுவையில தான் இருக்கு இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா அதே மாதிரி ஒரு நிலைமை இங்கேயும் வந்துருமோ இது வந்து வாக்காளர்களோட அடிப்படை உரிமையான வாக்குரிமையா பறிக்கிறதுக்கான ஒரு மறைமுக திட்டமோ ஒரு சூழ்ச்சி வலையோ அப்படிங்கிற ஒரு ஆழமான பயம் தான் இந்த கவலைகளுக்கு எல்லாம் அடிப்படை அந்த பீகார் அனுபவம் தான் தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற எஸ்ஐ நடவடிக்கைய ஒரு சந்தேக கண்ணோட பார்க்க வைக்குது ஓ அப்போ பீகார்ல நடந்ததோட முன்னுதாரணமா உதாரணமா இருக்கிறதால இங்கயும் அப்படி ஒரு அச்சம் இருக்கு சரி சரி இந்த பயங்களை தாண்டி இந்த எஸ்ஐஆர் நடைமுறையோட தன்மை பற்றியும் சில அடிப்படை கேள்விகள் எழுப்பப்படுறது சொன்னீங்களே அதாவது இந்த இந்திய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா தேர்தல் ஆணையத்துக்கு இப்படி ஒரு மாநில ஆய்வு நடத்த அதிகாரம் இருக்கா அப்புறம் விதிகளை உருவாக்குற அதிகாரம் ஆணையத்துக்கு இருக்கா இல்லையா இது வெளிமாநில தொழிலாளர்களை பட்டியலை சேர்க்கறக்கு ஒரு வாய்ப்பா அமையுமா இப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்கு ரொம்ப சரியான அடிப்படையான சட்ட கேள்விகள் முதல்ல நாம அரசியல் அமைப்பு சட்டத்தையே பார்த்துருவோம் அதுல வந்து கூறுகள் முன்னூத்தி இருபத்தி நாலுல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தேர்தல்கள் பத்தி விரிவா பேசுது இதுல முக்கியமான பார்க்க வேண்டியது கூறு முன்னூத்தி இருபத்தி ஏழு இது என்ன சொல்லுதுன்னா தேர்தல் சம்பந்தமான எல்லா சட்டங்களும் ஏற்ற முழு அதிகாரம் இந்திய நாடாளுமன்றத்துக்கு தான் இருக்கு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது தொகுதிகளை வரையறை செய்யறது இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும் சரி அப்போ சட்டம் ஏற்ற முக்கிய அதிகாரம் ஒருவேளை நாடாளுமன்றம் எட்டு படி மாநில சட்டமன்றங்களுக்கு அந்த அதிகாரம் வருது அதாவது தங்களோட மாநில தேர்தல் சம்பந்தமான சட்டங்களை நாடாளுமன்றம் செய்யாத பட்சத்துல மாநில சட்டமன்றங்கள் ஏற்றிக்கலாம் இது வந்து மாநில உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு முக்கியமான அம்சம்னு சொல்லலாம் இதன் மூலமா வாக்காளர்

வயது வந்த ஒரு பத்தி பேசும் போதே யார் தகுதியற்றவங்கன்னு சொல்லு அதுல ஒண்ணுதான் குடியிருப்பெண்மை அதாவது நான் ரெசிடென்ஸ் ஒரு தொகுதியில வசிக்கிறவரா இருந்தாதான் அங்க வாக்காளரா பதிவு செய்ய முடியும் இந்த வசிப்பிடங்கிற கான்செப்ட் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற எஸ்ஆர் விஷயத்துல முக்கியமானது அது அப்புறமா விரிவா பாக்கலாம் அரசியலமைப்பு சட்டம் அதிகார பகிர்வையும் வசிப்பிடத்தோட முக்கியத்துவத்தையும் சொல்லுது சரி இப்போ தேர்தல் நடைமுறைகளை நிர்வகிக்கிற முக்கியமான அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அது இந்த சிறப்பு தீவிர மறு ஆய்வு எஸ்ஐஆர் பத்தி என்ன சொல்லுதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அரசியல் அமைப்பு கூறு முன்னூத்தி இருபத்தி ஏழின் கீழே நாடாளுமன்றத்தால இயற்றப்பட்டதுதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இதுதான் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு தகுதிகள் இதையெல்லாம் விரிவா சொல்றது இதுல பிரிவு இருபத்தி ஒண்ணு பொதுவா ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியோ இல்ல அப்பப்போவோ வாக்காளர் அதாவது ரிவிஷன் சொல்லுது இது ஒரு பட்டியலமான நடைமுறைதான் அதே சட்டத்தோட பிரிவு இருபத்தி ஒண்ணு உட்பிரிவு மூணு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சிறப்பு அதிகாரத்தை கொடுக்குது அதன்படி ஆணையம் நினைச்சா ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கு மட்டுமோ இல்ல அந்த தொகுதியோட பகுதிக்கு மட்டுமோ அதுக்கான காரணங்களை எழுத்துப்பூர்வமா பதிவு செஞ்சுட்டு சிறப்பு மறு அதாவது ஸ்பெஷல் ரிவிஷன் செய்யலாம் இங்க கவனிக்க வேண்டிய முக்கிய வார்த்தைகள் ஒரு குறிப்பிட்ட தொகுதி அல்லது அதன் பகுதிக்கு மட்டும் ஓ அப்படி நீங்க சொல்றத பார்த்தா ஒரு தொகுதிக்கு இல்ல அதோட ஒரு பகுதிக்கு மட்டும் சிறப்பு மறு செய்ய சட்டத்துல இணைய ஆனா இப்ப தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்துல சிறப்பு தீவிர மறு அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் செய்ய சட்டத்துல இடம் இல்லையா அந்த தீவிர அதாவது இன்டென்சிவ் அப்படிங்கிற வார்த்தை இங்கிருந்து வந்துச்சு மிக சரியா அந்த பாயிண்ட் புரிஞ்சுங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிற சுற்றொடரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சட்டத்திலேயோ இல்ல அதுக்கு கீழ மத்திய அரசால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்கப்பட்ட வாக்காளர் பதிவு விதிகளிலோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எங்கேயுமே பயன்படுத்தப்படல இதுதான் இங்க முன்வைக்கப்படுற ரொம்ப அடிப்படையான வாதம் என்ன சொல்றீங்க சட்டத்திலயும் இல்லை விதிகளிலையும் இல்லையா அப்போ அப்படி ஒரு பேரை வச்சு எப்படி ஒரு நடவடிக்கை செய்ய முடியும் அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விதிகள்ல மறு ஆய்வு பத்தி என்னதான் சொல்லியிருக்கு அதுவும் வந்து வழக்கமான மறு ஆய்வு முறைகள்ல ரொட்டீன் ரிவிஷன் ஒன்னாதான் சொல்லியிருக்காங்க அதாவது சும்மா சாதாரணமா நடக்கிற ரிவிஷனை இன்னும் கொஞ்சம் ஆழமா சேர்றது இல்ல சுருக்கமா சேர்றது அவ்வளவுதான் ஆனா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு மாநிலம் முழுக்க ஒரு பிரத்யேகமான தீவிரமான மறு ஆயுக்கு சட்டத்திலையும் விதிகளிலும் இடம் இல்லை அதனால சட்டத்துல இல்லாத ஒரு பேர்ல ஒரு புது நடைமுறைய தேர்தல் ஆணையம் கொண்டு வரதா சொல்லப்படுறது சட்ட விரோதமானதுங்கிறது தான் இந்த குறிப்புகள்ல முன்வைக்கப்படுற முதல் மற்றும் முக்கியமான வாதம் இத வந்து ஒரு சாதாரண வாக்காளர் பட்டியல் செக்கப் மாதிரி இல்லாம ஒரு தேவையில்லாத ஃபுல் பாடி செக்கப் மாதிரி இருக்குன்னு கூட சிலர் சொல்றாங்க இதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயம் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தோட பிரிவு இருபத்தி எட்டு இது ரொம்ப தெளிவா சொல்லுது இந்த சட்டத்துக்கு விதிகளை உருவாக்குற அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு தேர்தல் ஆணையத்தோட கலந்து ஆலோசிச்ச பிறகு தேர்தல் ஆணையத்துக்கு தன்னிச்சையாக விதிகளை உருவாக்க அதிகாரம் இல்லை ஆக எஸ்ஐஆர்னு ஒரு நடைமுறை ஆணையமே உருவாக்கி செயல்படுத்துறது அதோட அதிகார வரம்ப மீறின செயல் அப்படிங்கிறதும் ஒரு வலுவான சட்டவாதமா முன்வைக்கப்படும் சரி ஒரு பக்கம் எஸ்ஐஆர் நடைமுறைக்கு சட்ட அடிப்படை இல்லைன்னு சொல்றாங்க இன்னொரு பக்கம் விதிகளை உருவாக்குற அதிகாரம் ஆணையத்துக்கு இல்லன்னு சொல்றாங்க இப்போ இந்த நடைமுறையை களத்துல செயல்படுத்துறவங்க பத்தியும் சில கவலைகள் இருக்கு குறிப்பா பூத் நிலை அலுவலர்கள் பிஎல்ஓஸ் அதை பத்தி சொல்லுங்களேன் அது ஏன் ஆமாங்க இதுவும் இந்த குறிப்புகள்ல முக்கியமா சுட்டிக்காட்டப்படுற ஒரு விஷயம் நாம ஏற்கனவே பார்த்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு பதிமூன்று பி மற்றும் சி வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு திருத்தங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளாக தேர்தல் பதிவு அலுவலர் இஆர்ஓ மற்றும் உதவி தேர்தல் பதிவு அலுவலர் ஏ ஏஆர்ஓ இவங்களைத்தான் சொல்லுது இவங்கதான் சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் ஆனா இந்த பிஎல்ஓ அப்படிங்கிற பதவி இருக்கே இது சட்டத்திலேயோ இல்ல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விதிகள்லயோ நேரடியா எங்கே சொல்லப்படல ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷத்திலிருந்து தேர்தல் ஆணையம் அப்பப்போ அனுப்பிடும் பல கடிதங்கள் சுற்றறிக்கைகள் அறிவுறுத்தல்கள் மூலமா இந்த பதவி படிப்படியா உருவாக்கப்பட்டு அதுக்கான வேலைகளும் அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டு இப்ப காலத்துல ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு சட்டத்துல பேர் சொல்லாத ஒரு பதவியை வெறும் லெட்டர்ஸ் மூலமா உருவாக்கி அதுக்கு பவர்ஸும் கொடுத்துட்டாங்களா இது எப்படிங்க சாத்தியம் அதுதான் இங்க இருக்கிற சிக்கலே இந்த குறிப்புகள் படி பாத்தீங்கன்னா குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரைக்கும் அனுப்புன கடிதங்கள் மூலமா வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கும் போது அந்தந்த பூத்துக்கு உட்பட்ட பகுதிகளில இறந்தவங்க பேரையும் இடம் மாறி போனவங்களை ஷிப்டட் ஓட்டர்ஸ் பேரையும் அடையாளம் கண்டு அவங்கள பட்டியல இருந்து நீக்கிறதுக்கு ஈஆர்ஓக்களுக்கு பரிந்துரை செய்யற ஒரு முக்கியமான வேலையை வியல் ஓகளுக்கு இது வந்து மறைமுகமா அவங்கள ஒரு அதிகாரமயமா இது வந்து சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது சட்டத்துல வரையறுக்கப்படாத ஒரு பதவிக்கு வாக்காளர் பட்டியல இருந்து பேரை நீக்குற மாதிரி ஒரு முக்கியமான வேலையில ஈடுபடுத்துறது சரியா இடம் மாறியவர்கள்னு ஷிப்டட் ஓட்டர்ஸ் அடையாளம் காணறத தப்பு நடக்க வாய்ப்பே இல்லையா குறிப்பா பாருங்க தங்களோட சொந்த ஊர்ல வாக்காளர் பட்டியல்ல பேர் இருந்தோம் தற்காலிகமா வெளி மாநிலங்களுக்கோ இல்ல வெளி மாவட்டங்களுக்கோ வேலைக்கு போயிருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து நிரந்தரமா இடம் தப்பா நினைச்சு இந்த மூலமா பட்டியல் இருந்து நீக்க முயற்சி நடக்கலாங்கிற பயம் ரொம்ப வலுவா இருக்கு இது வந்து படிப்படியா யாருக்கும் தெரியாம திணிக்கப்பட்ட ஒரு ஏற்பாடு ஒரு சூழ்ச்சி அப்படின்னு கூட சிலர் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க தற்காலிகமா இடம் பெயர்ந்தவங்களை நிரந்தரமா நீக்கிறதுனா அது பெரிய அநீதி ஆயிடுமே இது உண்மையிலே கவலைப்பட வேண்டிய விஷயம்தான் சரி இந்த பிஎல்ஓ சர்ச்சை நாம அடுத்ததா பேச போற இன்னொரு முக்கிய பிரச்சனையோட நேரடியா சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியுது அதாவது தமிழ்நாட்டுல தற்காலிகமா வேலை செய்யற வெளிமாநில தொழிலாளர்களை இங்க இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல சேர்க்க முடியுமா சாதாரணமாக வசிப்பவர் ரெசிடென்ட் அப்படிங்கிறதுக்கு சட்டை என்ன சொல்லுது இதுவும் ஒரு பெரிய விவாதமா இருக்கு ஆமாங்க இதோ இந்த எஸ்ஐஆர் சர்ச்சையோட இன்னொரு முக்கியமான டைமென்ஷன் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதோட பிரிவு பத்தொன்பது ரொம்ப தெளிவா சொல்லுது ஒரு தொகுதியில சாதாரணமாக வசிப்பவர் ஆர்டினரி ரெசிடென்ட் மட்டும்தான் அந்த தொகுதியோட வாக்காளரா பதிவு செய்ய தகுதியானவர் சரி யார் இந்த சாதாரணமாக வசிப்பவர் சட்டத்தில் இதுக்கு விளக்கம் இருக்கா இருக்குங்க அதே சட்டத்தோட பிரிவு இருபது சாதாரணமாக வசிப்பவர் என்னன்னு விளக்க முயற்சி அதன்படி ஒருத்தருக்கு வீடு இடத்தோட ஓனர்ங்கிறதுனாலயோ மட்டுமே அவர் அங்க சாதாரணமாக வசிப்பவர் ஆகிட முடியாது அதே மாதிரி ஒருத்தர் தன்னோட சாதாரண வசிப்பிடத்திலிருந்து வேலை படிப்பு இந்த மாதிரி காரணங்களுக்காக தற்காலிகமா டெம்பரரி வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர் தன்னோட சொந்த ஊர்ல சாதாரணமாக வசிப்பவர்ங்கிற தகுதியை இழக்க மாட்டார் ஆக டெம்பரரியா ஒரு இடத்துல இருக்கிறது அங்க வசிப்பவருங்கிற தகுதியை தராது அதே சமயம் சொந்த ஊர்ல இருந்து டெம்பரரியா வெளிய போறது அந்த தகுதியை பறிக்காது இதுதான் அடிப்படை விதி மிக சரியா சொன்னீங்க ஆனா ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு சட்டத்தோட பிரிவு இருபத்தி எட்டு ரெண்டு ஏ சாதாரணமாக வசிப்பவர் அப்படிங்கறத வரையறுக்கிற விதிகளை ஒன்றிய அரசு தான் தேர்தல் ஆணையத்தோட கலந்து ஆலோசிச்சு தொள்ளாயிரத்தி அறுபதுல உருவாக்குன வாக்காளர் பதிவு விதிகள்ல அப்படி ஒரு தெளிவான முழுமையான வரையறை செய்யப்படல இந்த சூழ்நிலையில நமக்கு வழிபாடுறது உச்ச நீதிமன்றத்தோட ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்த மன்மோகன் சிங் இந்திய தேர்தல் ஆணையம் வழக்கு தீர்ப்பு இது கவுகாத்தி உயர்நீதிமன்ற தீர்ப்பே உறுதி செஞ்சது அந்த தீர்ப்போட சாராம்சம் என்னன்னா சாதாரணமாக வசிப்பவர் அப்படிங்கிறவர் அந்த இடத்துல வழக்கமா நிரந்தரமா ஒரு விதமான தொடர்ச்சியோட கட்டி வசிப்பவராய் இருக்கணும் அது அவருடைய வாடிக்கையான இயல்பான வசிப்பிடமா இருக்கணும் இது ஒரு காரணத்துக்காக தற்காலிகமாவோ இல்ல வேலை விஷயமாவோ அப்போ வந்துட்டு போறவரா காஷ்மீர் விசிட்டரா இருக்கக்கூடாது அவர் அந்த இடத்துல கணிசமான காலம் நிரந்தரமா வசிக்கிற எண்ணத்தோட இன்டென்ஷன் இருக்கணும் அப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு படி பார்த்தா தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக சில மாசமோ இல்ல சில வருஷமோ தற்காலிகமா வர்ற வெளிமாநில தொழிலாளிகளை இங்க சாதாரணமாக திருப்புறதுன்னு நினைச்சு தமிழ்நாட்டோட வாக்காளர் பட்டியல சேர்க்க முடியாதா தற்போதைய சட்டமான மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அதுக்கு கீழே வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது விதிகள் அப்புறம் ரொம்ப முக்கியமா உச்சநீதிமன்றத்தோட இந்த இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும் அப்படி சேர்க்க முடியாதுங்கிறது தான் இந்த குறிப்புகள்ல முன்வைக்கப்படுற தீர்க்கமான வாதம் தற்காலிகமா வேலை செய்கிற வெளிமாநில தொழிலாளிகளை தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல்ல சாதாரணமா வசிப்பவர் அப்படின்னு சொல்லி சேர்க்கிறது சட்ட விரோதமாகும் அது உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பை மீறின செயலாகும் ஆகும் எஸ் தொடர்பாக திராவிடர் கழக தலைவர் முன்மைச்சதா சொல்லப்படுற சட்ட குறிப்புகளோட முக்கிய வாதங்களை தெரிய வருது முழுக்க மறு ஆய்வு எஸ்ஐ ஆர் செய்ய சட்டத்துல இடம் இல்லை ரெண்டு சட்டத்துல சொல்லப்படாத பூத்து நிலை அலுவலர்களோட பங்கு அவங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரங்கள் கேள்விக்குரியது அது தப்பா பயன்படுத்தப்படலாம் மூணு தற்காலிகமா வேலை செய்கிற வெளிமாநில தொழிலாளர்களை சாதாரணமாக வசிப்பவர்கள் சொல்லி தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல சேர்ப்பது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கும் உச்ச எதிரானது இதுதான் முக்கியவாதங்கள் வாதங்கள் ஆமாங்க மிகச்சரியா தொகுத்திருக்கீங்க இந்த வாதங்களோட அடிப்படையில சில கோரிக்கைகளும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பத்தியில பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டதா தெரியுது முதல்ல இந்த சட்ட நுணுக்கங்கள் அரசியலமைப்பு பிரச்சனைகள் பத்தி மக்கள் மத்தியில குறிப்பா அரசியல் கட்சிகள் சமூக அமைப்புகள் மத்தியில பரவலா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் எழுத்து பேச்சு மீடியா சோசியல் மீடியான்னு எல்லா வழிகளிலும் இந்த தகவல்களை கொண்டு சேர்க்கணும்னு சொல்றாங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா நீதிமன்றங்கள்ல சட்ட போராட்டம் நடத்தணும்னு சொல்றாங்க இது ஏதோ ஒரு கட்சியோட பிரச்சனையோ இல்ல ஒரு அமைப்போட பிரச்சனையோ மட்டும் இல்ல இது வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தோட அடிப்படை அம்சங்கள் மாநில உரிமைகள் குடிமக்களோட வாக்குரிமை இது எல்லாம் பாதுகாக்க நினைக்கிற எல்லா கட்சிகளும் அமைப்புகளும் என் தனிநபர்கள் கூட உயர் நீதிமன்றத்திலையும் தேவைப்பட்ட உச்ச நீதிமன்றத்திலையும் வழக்கு போடணும்னு ஒரு அறை இது வெறும் தேர்தல் உரிமை பிரச்சனை இல்ல இதோட தொடர்ச்சியா எதிர்காலத்துல குடியுரிமையை பறிக்கிற நடவடிக்கைகள் வரைக்கும் போகக்கூடிய ஆபத்து இதுல மறைஞ்சிருக்கிறதா எச்சரிக்கிறாங்க அதனால அரசியல் அமைப்போட அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க எல்லாரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் இதோட சாராம்சம் தேர்தல் எஸ்ஐர் நடைமுறை பத்தி குறிப்பா திராவிடர் கழக தலைவர் முன்பற்ற சட்டம் மற்றும் அரசியல் அமைப்பு சார்ந்த கவலைகளை பார்த்தோம் இந்த விவாதம் வெறும் வாக்காளர் பட்டியல் திருத்தங்கிறத தாண்டி வாக்காளர் உரிமை மாநிலங்களோட சட்டம் இயற்ற உரிமை வசிப்பிடம் வசிப்படம்னா என்னங்கிற வலையறை புலம்பெயர் தொழிலாளர்களோட நிலைமையினு பல முக்கியமான ஆழமான கேள்விகளை எழுப்புதுங்கிறது ரொம்ப தெளிவா யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி என்னன்னு சொல்றேன் கேளுங்க இந்த நடைமுறையோட சட்டப்பூர்வ தன்மை பத்தின விவாதங்களை தாண்டி ஒரு போய் யோசிப்போம் சாதாரணமாக வசிப்பவர் இன்னைய காலகட்டத்துல இந்தியா மாதிரி ஒரு பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் படிப்புக்காக வேலைக்காக வாழ்க்கைக்காக அதிக அளவுல மாநிலம் விட்டு மாநிலம் போற ஒரு நாட்டுல மாநிலங்களுக்கு இடையிலான உறவுகளை எப்படி பாதிப்போம் இடம்பெயர்ந்து போற கோடிக்கணக்கான மக்களோட உண்மையான ஜனநாயக டெக்னாலஜி வாக்காளர் பதிவை அதுவே மேலோட்டமான தற்காலிக பதிவுகளுக்கு வழி செஞ்சு அதன் மூலியமா நீண்ட கால அரசியல் சமூக விளைவுகளை ஏற்படுத்துமா இது நாம எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விங்க இந்த ஆழமான பார்வையில எங்களுடைய இந்த முடிவுகள் வாக்காளர்களும் கட்சிகளும் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ற தலைப்பிலே மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த அருமையான சிறப்பு கூட்டத்திற்கு தொடர்ந்து நம்முடைய கழகத்துடைய துணைத் தலைவர் மாணமிகு கவிஞர்கள் தலி பூமன் அவர்கள் ஆற்றியுள்ளார்கள் அதே போல சிறப்பான வரவேற்புரை உள்ள பெரியார் நூலக வாசகர் ஊட்டத்தினுடைய வழக்குரைஞர் அறிவித்தோட வீரமந்திரி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே ஒருங்கிணைப்பில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்